ஹாய் ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, உங்களுக்கு பாருங்கள், பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து நம்ம வந்து டெஸ்ட் போட்டுட்ருக்கோங்க. அதில் ஜிகே வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தனியாக போட்டுட்ருக்கோம். ஸோ ஜிகே பொறுத்தவரையிலும் டென் கொஸ்டின்ஸ் அப்படின்றதுனால நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸோ ரொம்ப ஹெவியாகவும் போகாமல் லைட்டாக போகணும் அப்படின்றதுனால தான் வந்து நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். ஆனால் அப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே வந்து போட்ட எனக்கு ஒரு ஃபீல் இருக்குங்க. ஓகே, அந்த ஹிஸ்ட்ரி ஆஃப் இந்தியா வந்து கொஞ்சம் ரொம்ப அதிகமாக போட்ட போல எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் ஒன் ஒன் கொஸ்டின்ஸ் அதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, சரி இதுக்கான பிடிஎஃப் கொடுத்துட்டு அடுத்த யூனிட் போடுறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இன்னும் அதில் ஃபில்டர் பண்ணி ரொம்ப முக்கியமானது எதுவாக இருக்கோ அதை ஃபில்டர் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்றது தான் வந்து இதுவாக இருக்குது. ஸோ அடுத்து நம்ம அடுத்த யூனிட் வந்து அதை நம்ம பார்த்துக்கலாங்க. இப்போ இந்த யூனிட்ல நான் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா unit one history of India நம்மளுக்கு தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்துஸ் வேலி சிவிலி சிவிலைசேஷனில் ஸ்டார்ட் பண்ணி, அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஸ்டார்ட் பண்ணி, ஸோ புத்தாஸ் அண்ட் ஜெயினிசம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குப்தாஸு, டெல்லி சுல்தான்ஸ் பார்த்தோம், விஜயநகர பேரரசுகள் பார்த்தோம், அப்புறம் முகலியா முகலாயர்கள் பார்த்தோம், அப்புறம் மராத்தியர்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரைவல் ஆஃப் யூரோப்பியன்ஸ், அதாவது ஐரோப்பியர்களோட வருகை எப்படி இருந்தது, early upcoming against British rule இது எப்படி இருந்தது, English education and its impact, ஆங்கில கல்வியோட அந்த த பாதிப்புகள் எப்படி இருந்தது, இதெல்லாமே நம்ம பார்த்தோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வந்து எப்படி தோன்றுச்சு, அப்புறம் வந்து எப்படி சுதந்திரம் ஆச்சு அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து தனித்தனி பிடிஎஃபாக நம்ம வந்து பார்த்தோங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கான பிடிஎஃப் தான் இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இதில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து இதில் வந்துருக்குங்க. இது வந்து கொஸ்டின் ஆன்சராக இருக்கும். சில டாபிக் தான் நம்ம என்ன பண்ணிருந்தோம், அதுக்கப்புறம் டாபிக் வைஸாக கொடுத்துருந்தோம். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நான் கேப் போட்டு போட்டுக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப பேஜஸ் போகிற போல இருக்கும். ஆனால் கொஸ்டின்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா நம்ம வந்து கேப் விட்டு போட்டிருக்கோம், வீடியோ போகிறதுக்காக கேப் விட்டு டைப் பண்ணது அது அப்படியே இருக்குங்க. சரிங்களா? ஸோ அது உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதனோட ரெண்டு பிடிஎஃப் இருக்கும். இது வந்து ஒன்று, இன்னொரு பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நான் வந்து டைப் பண்ணி கொடுத்தது தனி பிடிஎஃப் இருக்கும். இது ஒன்லி கொஸ்டின் ஆன்சர்ஸ் மட்டும் தனியாக கொடுத்துருவேன். டைப் பண்ணது உங்களுக்கு தனியாக கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ அது அடுத்து ஜிகே வீடியோ போடுறப்போ நான் வந்து உங்களுக்கு அதில் நான் லிங்க் பண்ணிடுறேன். இப்போ வந்து நான் இதை மட்டும் தான் உங்களுக்கு வந்து ஒரே வீடியோ ஒரே இதுவாக கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அதனால் இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்குறீங்க. ஸோ நம்ம வீடியோ கீழவே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷன் அப்படின்னு இருக்கும் பாருங்க. நம்ம வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷன் இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே ஸோ ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த வேர்டு தான் வரும். ஓகேங்களா? இதுமாதிரி ஜிகே யூனிட் ஒன்றுக்கான பிடிஎஃப் டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கை சிம்பிள் போட்டிருக்கும். ஓகேங்களா? ரெண்டு கை சிம்பிள் போட்டிருக்கும். அந்த கை சிம்பிள் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் லிங்க் இருக்கும். அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா என்னோட கூகுள் டிரைவ்லேருந்து நீங்கள் என்ன பண்ணிக்க முடியும், நீங்கள் அதை அப்படியே டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அப்படி தாங்க டவுன்லோட் பண்ணணும். நான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் போடுங்க பிடிஎஃப் போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் தான் வந்து கொடுத்துருக்கேன் பிடிஎஃப்பை. நீங்கள் வந்து அங்கேருந்து வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா? ஸோ அது ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் அந்த ப்ளூ கலர் டிக்கை கிளிக் பண்ணிங்கனாலே அது ஆட்டோமேட்டிக்காக வந்து டவுன்லோட் ஆகிடும். சரிங்களா? சரி, இதை நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் குறிச்சிருக்கேங்க. ஓகேங்களா? இதில் எதனா ஆன்சர்ஸ் வந்து தவறாக இருந்தால் ஸோ அதையும் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணால் நீங்கள் வந்து கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சில கொஸ்டின்ஸ் வந்து ஆன்சர்ஸ் குறிக்காமல் இருக்கும். ஓகேங்களா? சில கொஸ்டின்ஸ் வந்து ஆன்சர் குறிக்காம கூட இருந்திருக்கலாம், இல்லை மிஸ் ஆயிருக்கலாம் இப்போ வீடியோவாக கன்வெர்ட் பண்ணுறப்போ. அப்படி எதனா இருந்தால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, அந்த வீடியோஸ் பார்த்துட்டு அந்த ஆன்சர்ஸ் வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஆனால் நான் வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன், ஸோ நாலு ஆப்ஷன்ஸுக்கும் நான் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன். நாலு ஆப்ஷன்ஸுக்கும் நான் வந்து என்ன பண்ணியிருப்பேன், எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன். ஸோ வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து அது ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து ஒரு கண்டினியூட்டிக்காக நான் விளக்கி சொல்லியிருப்பேன், அது உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆனால் இது வந்து ஒரே பிடிஎஃபாக இருக்கும், நீங்கள் அப்படியே ஒரு ரீட் மட்டும் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன போல தான், நீங்கள் வந்து அதுமாரி வீடியோ எப்போனா ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, எதனா வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸோ அந்த வீடியோ சீரியஸை நீங்கள் வந்து ப்ளே பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா நீங்கள் காதால கேட்டுருந்தீங்கன்னா கூட போதும், அது உங்களுக்கு கொஸ்டின்ஸ் பார்க்குறப்ப கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். நீங்கள் அதை வச்சு கூட என்ன பண்ணலாம், நீங்கள் எடுக்கலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்னதான், நீங்கள் அப்படியே இப்போ இப்போ தமிழ்லாம் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு யூனிட்டுக்கு ஃபுல்லாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி நான் வந்து வீடியோ போட்டிருப்பேன். இது ஏன் போகல அப்படின்னா இதெல்லாம் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸை தாண்டி போகுது. ஸோ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் தாண்டி போகிறப்போ வந்து பார்த்தா ரொம்ப லேட் ஆகும் அப்படின்றதுனால தான் நான் வந்து போடலை. ஆனால் அடுத்த யூனிட்லேருந்து நான் கண்டிப்பாக வந்து ஏன்னா கம்மி நான் ஃபில்டர் பண்ணி தான் கொடுக்க போகிறேன். அடுத்த யூனிட்லேருந்து நான் என்ன பண்ணுவேன், உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி தான் போடுவேன். இப்போ நான் இதுக்குள்ளே வேறு வேற ஒரு டாபிக் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இது எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்கல. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி ஸோ படிச்சுக்கோங்க. டைம் கிடைக்கிறப்போ அப்படியே ஒரு ரீட் விட்டு வச்சுக்கோங்க. ஸோ நம்ம இன்னும் இன்னும் எட்டு யூனிட் பார்க்க வேண்டியது இருக்குங்க. ஸோ அடுத்து ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ்நாடு இருக்குது, அப்புறம் இந்தியன் பாலிட்டி இருக்குது. ஸோ நான் கண்டிப்பாக கொஞ்சம் வேகமாக போனால் தான் வந்து என்ன பண்ண முடியும், இதெல்லாம் முடிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ அது இல்லாமல் ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி வேறு இருக்குங்க, அது ஒரு அதுவும் இருக்குது தனியாக. ஸோ அதனால் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தனியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம எது எதெல்லாம் கவர் பண்ண முடியுமோ அதை கவர் பண்ணுவோம், மற்றதை நம்ம வந்து விட்டுருப்போம். லாஸ்ட்டாக அப்ரிவேஷன்ஸ் இருக்குங்க. அப்ரிவேஷன்ஸ் தனி சீரியஸாக நம்ம வந்து பார்த்தாகணும். ஸோ அதுக்கு டெய்லி ஒரு டென் அப்ரிவேஷன்ஸ் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருக்குது. ஸோ டெய்லி பத்து பத்து அப்ரிவேஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரே நாளில் மொத்த அப்ரிவேஷன்ஸ் பார்த்தா ஒரு மாதிரி லேக்காக இருக்கும். ஆனால் நம்ம வந்து டெய்லி ஒரு அஞ்சு அஞ்சு பத்து பத்து அப்ரிவேஷன்ஸாக உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஏன்னா நம்ம பத்தாவது யூனிட் ஜிகே பொறுத்தவரை அப்ரிவேஷன்ஸ் தான். அப்புறம் ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி, ஓகேங்களா, அது இருக்குது. ஆனால் அவங்க அவங்க கேட்க போகிற ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ்க்கு அவங்க வந்து சிலபஸ் ஹெவியாக கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து ஒரு இருபது கொஸ்டின் மேக்ஸில் மட்டும் வருது அப்படின்னா நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸ் மேஜராக இருக்கவங்க வந்து அதை பயன்படுத்திப்பாங்க. ஸோ இதில் வந்து இப்போ current affairs அண்ட் ஸ்போர்ட்ஸ் இருக்குங்க. அது ஒரு பக்கம் நம்ம வந்து பண்ணணும். அது நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து என்ன current affairs இருந்தால் நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுவேன், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அப்போ நம்ம history of Tamil Nadu, Indian polity, geography, general science, Indian economy. So இந்த அஞ்சு டாபிக் வந்து மேக்ஸிமம் நான் உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துருவேன். And science and technology, science and technology நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், அது சார்ந்த தகவல்கள் என்ன இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா? சரிங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பிடிஎஃப் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், டிஸ்கிரிப்ஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் வந்து டவுன்லோட் பண்ணி நான் எதுவும் சொன்னாலும் நீங்கள் பார்த்துக்கோங்க. என்ன ஆன்சர் குறிக்காம தான் ஆன்சர் குறிச்சிக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதனோட கண்டினியூட்டிவ், ஓகே, நான் என்ன சொன்ன போல நான் வந்து இது இந்த எங்கேருந்து ஐரோப்பியர்கள் வருகை. ஸோ ஐரோப்பியர்கள் வருகைலாம் நான் என்ன பண்ணுவேன், ஒரு கண்டினியூ உங்களுக்கு டைப் பண்ணி கொடுத்துருப்பேன், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதால. நான் அந்த வீடியோவில் ஷார்ட்கட்லாம் சொல்லியிருப்பேன், எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், எப்படி இது பண்ணணுன்றது. ஒரு கண்டினியூட்டியாக பார்க்குறப்ப அது உங்களுக்கு வந்து நல்லா இருந்திருக்கும். ஸோ அது நான் வந்து தனி பிடிஎஃபாக இந்த கொஸ்டின் ஆன்சர்ஸ் மட்டும் இந்த மாதிரி கொஸ்டின் ஃபார்மேட்டில் இருக்கிற மட்டும் உங்களுக்கு தனி வீடியோவாக இதில் கொடுத்துட்ருக்கேன். அந்த மாரி வந்து உங்களுக்கு கண்டென்ட்டாக இருக்கிறதுக்குள்ள நான் என்ன பண்ணுவேன், அது தனி பிடிஎஃபாக வந்து நெக்ஸ்ட் நான் ஜிகே டாபிக் போடுறப்போ அதில் நான் ஆட் பண்ணுவேன். நீங்கள் வந்து அதில் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் வந்து கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து தமிழ் வந்து கொஞ்சம் கீ ஆன்சரோட போட சொல்லி வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அது நீங்கள் வந்து பயன்படுத்துவீங்கன்றதுனால தான் நான் கீ ஆன்சர் இல்லாமல் போட்டேன். ஸோ கண்டிப்பாக நான் வந்து நெக்ஸ்ட் யூனிட்லேருந்து நான் கீ ஆன்சரோட போட ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு கீ ஆன்சர் இல்லாமல் நீங்கள் டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுவீங்கன்றதுனால தான் அப்படி கொடுத்தேன். சரி, ஓகே. உங்களுக்கு கீ ஆன்சரோட இருந்தால் விருப்பம் அப்படின்னா நான் உங்களுக்கு தமிழும் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறேன், கீ ஆன்சரோட நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி உங்களுக்கு நான் தமிழ் கீ ஆன்சரோட வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். நம்ம அதை வந்து நம்ம அடுத்தடுத்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ மறுபடியும் சொல்கிறேன், இதுக்கான பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கும் அப்படின்னா கீழே வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஷேரு இந்த ஆப்ஷன்லாம் இருக்கும். அது கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குங்க. அந்த டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் போனீங்கனாலே ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து மூணு விரல்ல வந்து இப்படி நீட்டிக்கிறாப்புல வந்து சிம்பிள்ஸ் இருக்கும். அது கீழே ப்ளூ கலர் ஐக்கனை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம வீடியோ பார்க்குறவங்க அப்படியே எல்லாரும் என்ன பண்ணுங்க, ஒரு லைக்கை வந்து போட்டுருங்க. ஸோ லைக் போட்டிங்கன்னா தான் எனக்கு அடுத்தடுத்து நிறைய என்ன தரத்துக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், பிடிஎஃப் கன்வெர்ட் பண்ணி கொடுக்கறதுக்கும் ஒரு ஆர்வமாக இருக்கும். அப்போ தான் வந்து கொஞ்சம் நானும் வந்து கொஞ்சம் எனர்ஜிக்காக வந்து ஒர்க் பண்ண முடியும். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.